அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
இந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை வென்றிருக்கிறது. ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை பாஜகவிற்கு தனியாக கிடைக்கவில்லை. 240 இடங்களில் மட்டுமே பாஜக வென்றதால் கூட்டணி ஆட்சியை பாஜக அமைத்திருக்கிறது. தெலுங்கு தேசம் கட்சியில் ஸ்ரீகாகுளம் தொகுதியில் வெற்றி பெற்ற ராம் மோகன் நாயுடு தனது 36வது வயதிலேயே மோடி அமைச்சரவையில் இடம் பிடித்துள்ளார். இந்த அமைச்சரவையில் ராம்மோகன் நாயுடுவுக்கு விமான போக்குவரத்து துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் 36 வயதில் ஒருவரை அமைச்சராக நியமிப்பது இதுவே முதல் முறை. பர்டூ பல்கலைக்கழகத்தில் மின் பொறியியலில் பட்டம் பெற்ற ராம்மோகன் நாயுடு லாங் ஐலாந்து பல்கலைக்கழகத்தில் வணிக நிர்வாகத்தில் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கிறார். ராம்மோகன் நாயுடுவின் தந்தை முன்னாள் MLA மற்றும் MP மறைந்த கே yerran naidu. இவர் 1996-98க்கு இடையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் மத்திய அமைச்சராக இருந்தார். இவரின் மாமா கே அன்சேன் நாயுடு தெக்கலி MLA-வாகவும் தெலுங்கு தேசம் கட்சியின் மாநில தலைவராகவும் இருக்கிறார். ராம்மோகன் நாயுடு படிப்பு முடித்து சிங்கப்பூரில் தொழிலதிபராக இயங்கினார். ஆனால் 2012 முன்னாள் மத்திய அமைச்சர் கே yerran naidu சாலை விபத்தில் இறந்ததால் ராம்மோகன் நாயுடு இந்தியா வரவேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ராம்மோகன் நாயுடு அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு 2 ஆண்டுகளில், அதாவது 2014 ஸ்ரீகாகுளத்திலிருந்து 16வது மக்களவையில் இரண்டாவது இளம் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். அப்போது அவருக்கு வயது 26. தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் chandrababu naidu உடனான நெருங்கிய தொடர்பு ராம்மோகன் நாயுடுவின் அரசியலில் பெரிய அளவில் உதவியது. அதனால் ராம்மோகன் நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக பணிபுரிந்தார். chandrababu naidu கைது செய்யப்பட்ட போது டெல்லியில் நாரா லோகேஷோடு இணைந்து முக்கிய தலைவர்களின் ஆதரவை கோரி தீவிரமாக செயல்பட்டார். பல்வேறு நாடாளுமன்ற நிலைக்குழுக்களில் முன்மாதிரியான செயல்பாட்டிற்காக 2020ஆம் ஆண்டு சன்சத் ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் அமைச்சராக பதவியேற்பதற்கு முன்பு இடஒதுக்கீடு குறித்த எங்கள் கட்சி நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார் ராம்மோகன் நாயுடு. குறிப்பாக பெண் விடுதலை குறித்து அதிகம் சிந்திக்கும் தலைவராக திகழ்கிறார் ராம்மோகன் நாயுடு. 2021ஆம் ஆண்டு இவருக்கு குழந்தை பிறந்த போது 9 நாட்கள் மகப்பேறு விடுப்பு கோரி விண்ணப்பித்தார். இவர் எம்பியாக இருந்ததால் தனது விடுப்பு கடிதத்தை மக்களவை சபாநாயகருக்கு அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தில் குழந்தை பராமரிப்பு என்பது தாயின் பொறுப்பாக மட்டும் இருக்கக்கூடாது, எங்கள் குழந்தையின் பராமரிப்பு மற்றும் முன்னேற்றத்தில் சமமான பங்களிப்பை அளிக்க நான் விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். ஒரு ஆண் தன் குழந்தையையும் மனைவியையும் பேறுகாலத்தில் பார்த்துக் கொள்வதற்காக விடுமுறை கேட்டு விண்ணப்பித்தது இந்தியா முழுவதும் பேசுபொருளானது. நாடாளுமன்றத்தில் மாதவிடாய் சுகாதார கல்வி மற்றும் பாலியல் கல்வியை பள்ளிகளிலேயே போதிக்க வேண்டும் என்ற கருத்து உருவான போது அதை ஆதரித்து பேசிய ஒரு சில எம்பிக்களில் இவரும் ஒருவர். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்குவது என்ற முடிவில் உறுதியாக இருக்கிறார் ram mohan naidu. இதற்கு முன்பு பல்வேறு பதவிகளை வகித்திருக்கிறார் ram mohan naidu. 2014 முதல் 2019 ஆண்டு மக்களவையில் தெலுங்கு தேசம் கட்சியின் நாடாளுமன்ற அவைத் தலைவராகவும் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்கிறார். 2014 2019 காலகட்டத்தில் ரயில்வேயின் நிலைக்குழு மற்றும் பிற பிற்படுத்தப்பட்டோர் நலக்குழுவின் உறுப்பினராக இருந்திருக்கிறார். 2019 17வது மக்களவைக்கு மீண்டும் தேர்வு செய்யப்பட்ட பிறகு அவர் ஊரக வளர்ச்சிக்கான நிலைக்குழுவில் இணைந்து செயல்பட்டார். தற்போது வளர்ந்து வரும் மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திராவிலிருந்து விமான போக்குவரத்து துறை அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒன்றிய அமைச்சரவையில் தெலுங்கு தேசம் கட்சிக்கு இடம் கிடைத்திருக்கிறது. அக்கட்சியின் எதிர்பார்ப்புகளையும் கடந்து மக்களின் எதிர்பார்ப்புகளை சுமந்து பயணிக்கிறார் இந்த ram mohan naidu.
Nimmadhi Property Management. Contact 766700899.